தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள் பகுதியில நான் உங்களுக்கு நம்முடைய இதிகாசங்கள், புராணங்கள், பக்தி இலக்கியங்கள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கதை சொல்லிட்டு இருக்கேன். மகாலட்சுமி தாயார் எங்க இருக்கிறாங்க? நம்ம எல்லாருமே மகாலட்சுமியினுடைய அருளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல படாதா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஒரு ஏக்கத்தோட இருக்கிறோம். மகாலட்சுமி தாயார் நம்மளை நேரா கூட பார்க்க வேணாம், கடை கண்ணால பார்த்தா கூட நமக்கு நிச்சயமாக பொருளாதார உயர்வு கிடைக்கும் என்று நம்ம எல்லாருமே நம்புறோம் இல்லையா? அந்த மகாலட்சுமி தாயார் எங்க இருக்கிறா? மகாலட்சுமி எங்க இருக்கிறா அப்படின்னா நாம என்ன சொல்லுவோம்? கோவில்ல இருக்கிறா, பெருமாளுடைய மார்பில் இருக்கிறா, தாமரை பூவில் இருக்கிறாள், இப்படி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? மகாலட்சுமி தாயார் எங்கெல்லாம் இருக்கிறாள் என்று குமரேச சதகத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் சொல்லுது. அந்த பட்டியல் நான் சொல்றேன் பாருங்களேன். கடவாரணத்திலும் கங்காசலத்திலும் கமலாசனம் தனிலும் காகுத்தன் மார்பிலும் கொற்றவரிடத்திலும் காளியின் கூட்டத்திலும் நடமாடும் பரியிலும் பொய் வார்த்தை சொல்லாத நல்லோர் இடம் தனிலும் நல்ல சுப லட்சணம் மிகுந்த மனைதனிலும் ரணசுத்த வீரர்பாலும் அடர்கேதனத்திலும் சுயம் வரம் தனிலும் அரும் துளசி வில்வத்திலும் அலர் தரு கடப்ப மலர்தனிலும் ரதத்திலும் அதிகுணமான ரூப மடவாரிடத்திலும் குடிகொண்டு திருமாது மாறாமல் இருப்பாள் அன்றோ. இந்த பாட்டு குமரேச சதகத்துல வருது. மகாலட்சுமி தாயார் எங்கெல்லாம் இருக்கிறாள் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. அதுல முக்கியமானதை மட்டும் நான் சொல்றேன். தாமரை பூவில் இருக்கிறாள், காகுத்தன் மார்பில் இருக்கிறாள், பெருமாளினுடைய மார்பில் நித்திய வாசம் செய்கிறாள், துளசியில் இருக்கிறாள், வில்வத்தில் இருக்கிறாள், யானைகளிடம் பிரியம் கொண்டிருக்கிறாள், கங்கை நீரில் இருக்கிறாள். இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போற அந்த பாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள் என்ன தெரியுமா? பொய் வார்த்தை சொல்லாத நல்லோர் இடம் தனிலும். யார் ஒருவர் பொய்யே பேசாமல் சத்தியத்தை மட்டும் பேசுகிறார்களோ அவங்க கிட்ட மகாலட்சுமி தாயார் தேடி வந்து குடி கொண்டு இருப்பாள் அன்றோ. அங்கிருந்து நகரவே மாட்டாளாம் மகாலட்சுமி தாயார். நான் நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனம், நான் உண்மையே பேசி என்ன பிரயோஜனம், இப்படி சில பேர் நினைக்கலாம். ஆனா யார் ஒருவர் சத்தியத்தை மீறாமல் இருக்கிறார்களோ, சத்தியத்தோடு இருக்கிறார்களோ அவர்களிடம் மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாள் என்று குமரேச சதகம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, சுயம் வரம் தனிலும். ஒரு பொண்ணு அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய அவளே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இருக்குமானால் அந்த இடத்தில் மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக இருப்பாள். ஒரு பொண்ணை வற்புறுத்தியெல்லாம் நீங்க திருமணம் பண்ணி வைக்க கூடாது. அவளுக்கு பிடிச்சிருந்து அவள் திருமண வாழ்க்கையை தொடங்கினால் அங்கே மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக இருப்பாள் என்று குமரேச சதகம் சொல்கிறது. யார் ஒருவர் நல்லவராகவும் சத்தியத்தோடும் அடுத்தவர்களுக்கான சுதந்திரத்தை மதித்தும் நடக்கிறார்களோ அவர்களிடத்தில் மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக இருப்பாள் என்று குமரேச சதகத்தில் வரக்கூடிய இந்த பாடல் சொல்கிறது. முடிந்தவரை நாம் எல்லோரும் நல்லவர்களாக இருக்க முயற்சித்தால், நல்லவர்களாக இருந்தால் நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரின் அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.